விஜய் கட்சியில் ஐக்கியமான அதிமுக பிரமுகர் வாசுதேவநல்லூர் தொகுதிக்கு தவெக வைத்த குறி. மதிமுகவை கழற்றிவிட திமுக பரிசீலனை. தென்காசி மாவட்டத்தில் உள்ள வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்தவர் மனோகர். அதிமுகவில் இருந்த இவர் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். தவெக தலைவர் விஜயை நேரில் சந்தித்து இணைப்பினை உறுதி செய்துள்ளார். விஜயுடன் மனோகரன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியாகி தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகின்றது. மனோகரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தவர். தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் நிற்பதற்கு ஜெயலலிதா சீட் கொடுத்தார். அப்போது பதினெட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் புதிய தமிழகம் கட்சியின் எஸ் அன்பழகனை தோற்கடித்தார். இந்த தேர்தலில் மனோகரன் பெற்ற வாக்குகள் எழுபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு. இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அதிமுகவில் மீண்டும் சீட் கிடைத்தது. ஆனால் மதிமுக வேட்பாளர் டி சதன் திருமலைக்குமாரிடம் மனோகரன் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜெயலலிதாவின் தோழி சசிகலாவிற்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் தர்ம யுத்தம் நடைபெற்ற போது வாசுதேவநல்லூர் தொகுதி எம்எல்ஏவாக இருந்த மனோகரன் ஓ பி எஸ் ஐ நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். அதிமுகவினர் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஆதரவும் ஓ பி எஸ் இருப்பதால் அவரே முதல்வராக தொடர வேண்டும் என்றும் அவரது கரத்தை வலுப்படுத்தும் நோக்கில் அவருக்கு ஆதரவு அளித்துள்ளேன் என்றும் வெளிப்படையாக தெரிவித்தார். அதிமுகவில் இருந்தவரை தன்னை ஓ பி எஸ் ஆதரவாளராகவே காட்டிக்கொண்ட மனோகரன் தர்ம யுத்தம் காலாவதியானதை உணர்ந்துதான் தடாலடியாக தவெகவில் ஐக்கியமாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இது ஒரு புறம் இருக்க, வாசுதேவநல்லூர் தொகுதியில் இந்த முறை மனோகரனின் அண்ணன் ஆனந்தன் ஐயாசாமி தாமரை சின்னத்தில் போட்டியிட தடபுடலாக தயாராகி வருகின்றார். அதன்படி இந்த முறை வாசுதேவநல்லூர் தொகுதியை அதிமுக கூட்டணியில் பாஜக கேட்டு பெற திட்டமிட்டு வருகின்றது. தென்காசி மாவட்டத்தில் இதுவரை பாஜக வென்றதே இல்லை. பணபலம் படைபலம் கொண்ட ஆனந்தன் ஐயாசாமி களமிறங்கினால் இம்முறை தொகுதியை மதிமுகவிற்கு தராமல் தாங்களே போட்டியிட்டு பார்க்கலாமா என்ற திட்டத்தில் திமுக இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சூழலில்தான் மனோகரன் தவெகவில் இணைந்துள்ளார். இதன் மூலம் மீண்டும் அவர் வாசுதேவநல்லூர் சட்டசபை தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளது என்றும் அவருக்கு தவெக சான்ஸ் கொடுக்கும் என்றும் கூறப்படுகின்றது.